தேசிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய
வர சொல்லுங்க, அடிபடுமா அப்படியே அல்ல வரிசையா அடிபடுங்க.
நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் vijayakanth அவர்களுடைய
அடிபடுப்பா, செல்ஃபி எடுக்கிறவங்க மத்தவங்க தயவு செஞ்சு வெளியே வந்துருங்க. தயவு செஞ்சு வெளியே மத்தவங்க தயவு செஞ்சு வெளியே வந்துருங்க. நம்ம ஆளுங்க அண்ணா வெளியே வந்துருங்க தயவு செஞ்சு.
மரியாதைக்குரிய அண்ணன் vijayakanth அவருடைய முதலாம் ஆண்டு குரு பூஜை மற்றும் புகழஞ்சலி முன்னிட்டு ஒரு அரசியல் கட்சியை துவங்கி எதிர்க்கட்சி தலைவர் என்ற நிலைக்கு உயர்ந்து திரைப்படங்களில் தனக்கென ஒரு தனி முத்திரையை திரையுலகில் பதித்தவர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் vijayakanth அவர்கள். அவருடைய வரலாறு, அரசியல் வரலாறு, திரைப்படத்தினுடைய வரலாறு என்றென்றும் நிலைத்து நிற்கும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் சார்பாக எங்களுடைய இதய மரியாதை அஞ்சலியை செலுத்துவதற்காக செலுத்தினோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இன்றைய தினம் வந்து ஒரு மௌன பேரணி நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருக்காங்க. ஆனா காவல்துறை வந்து அனுமதி மறுத்திருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இந்த நிகழ்வில் இப்பொழுது அருமை அண்ணன் vijayakanth அவருடைய புகழை, அவருடைய பெருமையை பற்றித்தான் நான் இங்கே பேசி வந்திருக்கிறேன். மற்றபடி அரசியல் ரீதியான கருத்துக்களை தனியாக வைத்துக் கொள்ளலாம்.
அவருடைய மௌன பேரணி தான் இன்னைக்கு வந்து கட்சி சார்பில் மௌன பேரணி வந்து திட்டமிடப்பட்டிருக்காங்க. காவல்துறை வந்து 10-20 நாளுக்கு முன்னாடி அனுமதி கேட்டிருந்தாங்க. ஆனா நேத்து வந்து அனுமதி மறுத்திருக்காங்கன்னு சொல்லி இல்ல, அதுக்கு வந்து அனுமதி கொடுக்கல, காவல்துறை அனுமதி கொடுக்கல,
பேரணி வந்துட்டு இருக்கு. இப்ப பேரணி வர்றாங்களா இல்லையா?
இன்னும் வரல.
வந்துட்டு இருக்கா சொன்னாங்க.
இல்ல இல்ல, ஆனா காவல்துறை வந்து அனுமதி மறுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க.
அதனுடைய உண்மைத்தன்மை என்பது எனக்கு தெரியவில்லை. விசாரித்த பிறகு நான் என்னுடைய பதிலை சொல்கிறேன். வேற என்ன சொல்லுங்க, அவ்வளவுதானே? நன்றி, வாழ்த்துக்கள். ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தே இருந்தீங்க.
ஆடியோவே கேட்கல, கிட்ட கேட்கறாங்க.